Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. நான் இன்னைக்கு முதல் முறையாக உங்களை வீடியோவில் சந்திக்கிறேன். நிறைய சமையல் குறிப்புகள் போட்டிருக்கேன். சமையலுக்கு உபயோகப்படக்கூடிய சில டிப்ஸுகளை உங்களுக்கு சொல்லலான்ட்டு இருக்கேன். தேங்காய் பால் நிறையா பேர் எடுக்கிறாங்க. ஆனால் அதில் முதல் பால், இரண்டாவது பால் நல்லா எடுக்கிறாங்க. ஒரே தடவையாக தேங்காய் பால் எளிதாக முழுமையாக எடுக்கிறது எப்படின்னு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன்.
தேங்காய் பாலுக்கு தேங்காய் வாங்குறப்ப இது போல் ஓடு கொஞ்சம் வெள்ளையும் கலந்துருக்கணும். அப்போ தான் நமக்கு தேங்காய் பால் டேஸ்ட்டாகவும் கிடைக்கும், திக்காகவும் கிடைக்கும். ரொம்ப சிகப்பாக இருக்கிற தேங்காயை வாங்கினோம்னா நமக்கு எண்ணெய் வாசம் அடிக்கும்.
ரொம்பவும் வெள்ளை ஓடா வாங்கினோம்னா நமக்கு தேங்காய் இலசாக இருக்கும், வளவளன்னு வரும், தேங்காய் பால் எடுக்க வராது.
அதனால் இதை சூஸ் பண்ணுறத கவனமாக இருக்கணும்.
அதே போல் ஃப்ரிட்ஜ்லேயோ ஃப்ரீசர்லேயோ வச்ச தேங்காயை நம்ம தேங்காய் பாலுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. அந்த பாலில் குவாலிட்டி இருக்காது.
தேங்காயில் ஒரு மூடி எடுத்திருக்கேன். இது போல் இதில் நம்ம கீரி தேங்காயை எடுத்து துண்டு துண்டாக போட்டுக்கலாம்.
நம்ம மிக்சியில் இதை போட்டுருவோம். இதை நம்ம பல்லு பல்லாக போட்டிருக்கறனால ட்ரையாக ஒரு தடவை பீட் பண்ணிவிட்டு அப்புறம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இதை நான் பிப்பர் மோடில் அரைச்சிட்டேன். இப்போ தூள் தூளாக ஆயிடுச்சு. தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த அளவு அரைச்சா போதும். ரொம்ப கூலாட்டம் அரைக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு பிழிஞ்செடுக்க சரியாக வரும். இப்போ இதில் வாம் வாட்டர் ஊற்றுவோம். வாம் வாட்டராக தான் ஊற்றணும், ரொம்பவும் கொதிக்கக்கூடாது. ரொம்பவும் கொதிச்சா எண்ணெய் வாசம் அடிக்கும் பால். ஒரு நிமிஷம் விட்டுட்டு வடிச்சிடலாம். நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். இந்த வேஸ்ட்டில் ஒரு துளி கூட பால் இருக்காது. அதனால் நம்ம ஒரே தடவையாக எல்லாத்தையும் எடுத்துடலாம். இது போல் எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துருவோம். இப்போ நமக்கு பால் ஒரே தடவையில் நல்லா திக்கான பால் கிடச்சிருச்சு. குறைவான நேரத்தில் ஈஸியாக எடுத்துடலாம்.
இந்த பாலை நம்ம சொதி, ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்துக்கும் ஊற்றிக்கலாம். இடியாப்பத்துக்கு வேணும்னா நம்ம ரொம்ப ஹீட் பண்ணால் வெடிச்சிடும். அரை நிமிஷம்தான் ஹீட் பண்ணணும். ஏலக்காய், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை போடலாம். விருப்பப்படுறவங்க சர்க்கரையும் போட்டுக்கலாம்.
இந்த மெத்தடில் நீங்கள் தேங்காய் பால் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you.